மத்திய ஊவா மற்றும் மாகாணங்களிலும் அம்பாறை மட்டக்களப்பு மற்றும் புலனறுவை மாவட்டங்களிலும் பிற்பகல் வேலைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள் அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம் கொடகினர் ஹேட்டன் மற்றும் வெள்ளப்பத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கோரியுள்ளது நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது மேல் மாகாணத்திலும் புத்தளம் மன்னார் காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் புலனர்வை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது கூடிய மழை பெய்யும் வேலைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது